ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நோம்பு மாதம் ஸ்டார்ட் ஆகிட்டாலே கம்பல்சரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா கஞ்சி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு டெய்லியுமே வடை வாங்குவீங்க. அந்த மாதிரி டெய்லியுமே வடை வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா காசு செலவில்லாமல் வீட்டிலேயே சூப்பரான வடை சுட முடியும். இப்போ இருக்கிற விலையில பார்த்தீங்கன்னா ஒரு வடையே பார்த்தீங்கன்னா 10 ரூபான்னு சொல்லி விற்கிது. அதனால் டெய்லியும் வந்து நீங்கள் அளவாக வடை வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக வீட்டிலேயே தாராளமாக அதிகமாக வடை சுட்டு சாப்பிட்லாம். இதுக்கு நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரேஷன் பருப்பு வந்துட்டு எடுத்திருக்கேன். இந்த ரேஷன் பருப்பில் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா வடை டேஸ்ட்டாக இருக்காதுன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அப்படி இல்லைங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அந்த ரேஷன் பருப்பு பார்த்தீங்கன்னா தண்ணியில் ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். 1-1.5 மணி நேரமே பார்த்தீங்கன்னா ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் நல்லா ஒரு சின்ன துண்டு பார்த்தீங்கன்னா இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுடைய வடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச அந்த பருப்பு இருக்கு இல்லையா, அதை தண்ணி ஃபுல்லாக வடிகட்டிட்டு அதை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பையும் சேர்த்திட்டு கொர கொரப்பாக இதை அரைச்சிக்கலாம். நீங்கள் மையாக அரைச்சாலுமே வந்துட்டு உங்களுடைய வடை டேஸ்ட்டாக தான் இருக்கும். கொர கொரப்பாக அரைச்சாலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வடை டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ இதை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் கொர கொரப்பாக எடுத்திருக்கேன். 1-2 பருப்பு வந்துட்டு முழுசாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போது இது கூட நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளான விஷயம் தாங்க. புதினா கொஞ்சமாக நறுக்குன புதினாவை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நறுக்குன கருவேப்பிலை, பச்சை மிளகாவை நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க காரத்துக்கு தேவையான அளவு. அதுக்கப்புறம் மல்லித்தழையை மட்டும் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா வந்துட்டு குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா வடையோடு நீங்கள் சேர்த்து அரைச்சி ஆட் பண்ணாலுமே வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால நீங்கள் அந்த பருப்பை நீங்கள் அரைப்பீங்க இல்லையா, அது கூடயே ஒரு 2 பச்சை மிளகா போட்டு அரைச்சிட்டு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ உங்களுக்கு வடை சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அந்த மிளகா வாய்க்கு வராது. அடுத்ததாக உங்களுடைய வடைக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட் தரக்கூடிய ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம். நீங்கள் எந்த அளவுக்கு பெரிய வெங்காயத்தை ஜாஸ்தி ஆட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வடை பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். நான் நல்லா பெரிய சைஸில் 2 வெங்காயத்தை வந்து பொடியாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நல்லா அதை வந்துட்டு இதில் கலந்து விட்டுறலாம். இப்போது இந்த மாவு பார்த்திங்கன்னா நீங்கள் பக்கோடா மாதிரி கூட நீங்கள் சுட்டுக்கலாம். அப்படி இல்லை வடை மாதிரினா குட்டி குட்டி வடையாக நம்ம தட்டி போட்டுக்கலாம். குட்டியாக நம்ம தட்டி போடும்போது என்ன ஆகும்னா நமக்கு ஈஸியாக அது வந்துட்டு வறுபட்டுரும். உள்ளெல்லாம் வெந்து நல்லா உங்களுடைய வடை பார்த்திங்கன்னா கிறிஸ்பியாக இருக்கும். அப்போ சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ நீங்கள் கையில் நார்மலாக இந்த மாவை எடுத்துகிட்டு பாருங்கள், குட்டி குட்டியாக நான் தட்டிக்கிறேன். அப்போ நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினாலே போதும், கிட்டத்தட்ட ஒரு 6-7 வடையை ஒரே டைமில் நம்ம சுட முடியும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த பெருவிரலால் தள்ளினீங்கன்னா அழகாக இது வந்து எண்ணெய்க்குள்ளார போயிடும். பாருங்கள், கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு கொஞ்சமாக தான் நான் எண்ணெய் எடுத்திருக்கேன். பாருங்கள், அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம வடையை ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6-7 வடையை நம்ம ஒரே டைமில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கரண்டியை வச்சுட்டு இந்த வடையை திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த வடையோட கலர் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் அந்த ப்ரௌன் கலராக மாறுற வரைக்கும் நம்ம இதை திருப்பி விடலாம். சீக்கிரமே வந்துட்டு வறுபட்டுரும். நீங்கள் வந்து அதை போட்டு விட்டுட்டு அங்கே இங்கேன்னு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வடை வந்து கருகிரும். அதனால் பக்கத்துலேயே நின்று இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டே இருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான வடை ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட காசு செலவு பண்ணாமல் ஈஸியாக நீங்கள் வந்துட்டு வடை சுட்டு ரொம்பவே தாராளமாக வந்துட்டு சாப்பிட்லாம்.
ஆளுக்கு ஒரு வடை ரெண்டு வடைன்னு சொல்லி வாங்கி வச்சு சாப்பிட்றது பதிலாக இந்த மாதிரி ரேஷன் பருப்பு யூஸ் பண்ணி நீங்கள் வடை சுடும்போது ஆளுக்கு 10 வடை கூட தாராளமாக நீங்கள் சாப்பிட்லாங்க. அண்ட் இதோட டேஸ்ட்டு சீரியஸாக வந்து வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் கடையில் வாங்குற வடை என்ன மாதிரி டேஸ்ட்டில் இருக்குமோ அதை விட இதோட டேஸ்ட் வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.